சார், நாங்களே
நீங்களே கருணை கொலை பண்ணிடுறீங்க சார்.
வாங்க சார். வரலைன்னா பத்த வைப்போம் சார்.
வேண்டாம்.
அவங்க கொடுங்க. தீப்பெட்டி கொடுங்கப்பா, ஏங்கப்பா நீங்க? அவங்க கொடுக்க மாட்டாங்க, நம்ம பத்த வச்சு செத்துட்டா வேலை முடிஞ்சுது உங்களுக்கு.
அண்ணா, என்னண்ணா பிரச்சனை? அண்ணா அண்ணா, என்ன பிரச்சனை சொல்லுங்கண்ணா.
ஆ? 16 குடும்பம் சாகும் போதெல்லாம் தெரியாது உங்களுக்கு.
ஏன்னா பிடிக்க வைக்கிறீங்க தீப்பெட்டி?
பேசுங்க, சொல்லுங்க, என்னண்ணா பிரச்சனை சொல்லுங்கண்ணா.
தீப்பெட்டி ஏன் பிடிக்க வைக்கிறீங்க? கொடுங்க.
16 குடும்பம் 10 வருஷமா இந்த ஆட்டோ ஸ்டாண்டு கேட்டு போராடிட்டு இருக்கிறோம். இவங்க இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இந்த வாரம் வா, அடுத்த மீட்டிங் வா, அடுத்த இதுக்கு மீட்டிங் வான்னு
10 வருஷமா போராடிட்டு இருக்கோம் மனு போட்டு.
இப்பயும் வந்துட்டு இன்னைக்கு கடைசி நாங்க
கொடுத்த வண்டி வாங்கின வண்டி வெளியே எடுக்க சொன்னாலும் அதையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அதிகாரிகளாம்?
தாசில்தார் போட்டு கொடுத்து
சத்தியமா இன்னைக்கு என்னை தடுத்து நிறுத்தினாலும் காலையில கம்பல்சரி கலெக்டர் ஆபீஸ்ல நான் கம்பல்சரி தீ குளிப்பேன்.
கண்டிப்பா நாங்க போய் தீக்குளிப்போம்.
இதுக்கு காரணம் ஆர்டிஓ சார், தாசில்தார், எல்லா சாருமே இதுக்கு தான் பொறுப்பு.
கலெக்டர் ஆபீஸ்ல கண்டிப்பா நான் தீக்குளிப்போம்.
எங்க
வீடு எடுத்து
பொறுப்பு
பொறுப்பு
நாங்க உண்மையாலே
எல்லாருமே பொறுப்பு இருக்கு.
16 குடும்பத்துக்கு பொறுப்பு வந்து ஆர்டிஓ சார் தான்.
கருணா கொலையில செஞ்சிருவோம். நாங்க
இதுல என்ன வேணா பண்ணிக்கங்க.
எல்லாத்துக்குமே பொறுப்பே ஆர்டிஓ சார் மட்டும்தான்.
ஆர்டர் கொடுத்ததை கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
தாசில்தார் போட்டு கொடுத்து போட்டு கொடுக்க சொல்லிருக்காங்க சார்.
கண்டிப்பா நாளைக்கு காலையில கலெக்டர் ஆபீஸ்ல தீக்குளிப்போம் சார்.
கம்பல்சரி கலெக்டர் ஆபீஸ்ல குளிப்போம்.
தாசில்தார் போட்டு கொடுத்து நைட்டு நைட்டு யாரும்
இதுல என்ன நடந்தாலும் சரி, இதுல எங்க உயிரே போனாலும் சரி, எங்க 16 குடும்பம் கம்பல்சரி நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல கம்பல்சரி
இப்பவே போலாம், ஒன்றும் பிரச்சனை. அதனால எங்களுக்கு எல்லாம் ஒன்றும் பிரச்சனை. இப்பவே போறோம் நாங்க.
தாசில்தார் ஆபீஸ்ல 16 மணிக்கு சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க.
தீ குளிப்போம். இது ஒத்து வரல அப்படின்னா கம்பல்சரி குளிப்போம்.
16 வண்டி 16 வண்டி சாங்ஷன் பண்ணது.
16 வண்டிக்கு கொடுத்ததை ஆர்டர் கொடுத்து ஒரு வருஷம்.
16 வண்டி
16 குடும்பம் உட்காந்து
16 குடும்பம் அன்னையில இருந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறோம்.
எல்லா ப்ரூஃபுமே வச்சிருக்கிறோம் நாங்க.
ஒரு வருஷம் 2 மாசம் ஆச்சு இந்த இடத்துல உட்கார்ந்து.
குழந்தை குட்டியோட வந்து உட்கார்ந்து சார். 2
குழந்தை குட்டியோட அப்ப எல்லாம்
எல்லாமே உட்காந்துருக்குறோம்.
வருஷத்துக்கு முன்னாடி குழந்தை குட்டியோட வந்து உட்கார்ந்து சார்.
யாரும் அன்னைக்கே சொன்னாங்க முடிவு பண்ணி சொல்றேன்னு.
இப்போ உங்களுக்கு என்ன கோரிக்கை?
எங்களுக்கு
16 வண்டிக்கு இடம் வேணும்.
16 நாங்க போய் கொளுத்திக்குவோம். நாங்க
எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் ரெண்டு குழந்தை இருக்கு, ரெண்டு ரெண்டு வயசு குழந்தை.
குழந்தைங்க இருக்கிறாங்க.
கம்பல்சரி குழந்தையா செத்தாலும் சரி நாங்களும் செத்தா.
ஆகும் நாங்க உறுதியா பண்ணி ஆகும். நாளைக்கே நீங்க எடுத்தாலும் சரி.
தாசில்தார் போட்டு கொடுத்த ஆர்டர் பாஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
தாசில்தார் அன்னைக்கே 16
எங்களுக்கு தாசில்தார்
தாசில்தார் 16 வண்டி,
அடி ஆர்டர் போட்டு கொடுத்தாரு,
16 வண்டி
தாசில்தார் 16 வண்டி போட்டு கொடுத்தாரு.
அதை பாஸ் பண்ண முடியலங்கிறாங்க இவங்க.
இன்ன வரைக்கும் பாஸ் பண்ணல. அது ஏன் பாஸ் பண்ணல? எல்லா ப்ரூஃபுமே நாங்க வச்சிருப்போம்ல.
இன்னைக்கு அன்னைக்கு இருந்த எல்லாருமே இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆர்ஐசிக்கு எல்லாமே தெரியும். palladamத்தில் நடந்தது, அன்னைக்கு மீட்டிங் நடந்தது என்ன நடந்தது ஆர்ஐசிக்கு தெரியும்.
சார், இதே மாதிரி தான் அவங்களும் வந்தாங்க, போராடி தான் உள்ள வந்தாங்க. அப்ப அவங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்தேன்னு நாங்கள் வாழ்வாதாரம் தானே சார் கேட்கிறோம்.
நான் என்ன அவங்க இடத்த